சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். திருமுறை சான்று பாடல்களோடு நாம அணி இலக்கணத்தை சிந்தித்து வருகின்ற இந்த தருணத்தில் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு விரோத அணி என்று சொல்லப்படுவது. இதைத்தான் முரண் என்றும் சொல்லும் வழக்கம் நமக்கு இருக்கு. அதாவது தன்மையில வேறுபட்ட இரண்டு பொரு பொருள் கொண்ட சொற்களையோ அல்லது சொல்லாகவே கூட இருக்கலாம். அந்த மாதிரி நாம எடுத்து பார்க்கிற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப நாம ஏற்கனவே சிந்திச்ச பாடல்கள்ல பாத்தீங்கன்னா ஆணோடு பெண்ணாய் அப்படின்னு சொல்லி வருது இல்லையா, இது எல்லாமே வந்து சொல் விரோதத்துல வரி வரக்கூடிய பாடல்கள். நாம எல்லா பாடல்களையும் எடுக்கல, ஒரு ஒன் ஒன்று இரண்டு நம்ம எடுத்துக்காட்டு பாடல் பார்த்தோம்னா நமக்கு வந்து இது சுலபமாக புரியும். இப்ப இந்த விரோத அணி என்று சொல்லப்படுவது பாத்தீங்கன்னா சொல் விரோதம் அல்லது பொருள் விரோதம் என்று இரண்டு விதமாக நாம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு சொற்கள் வந்து வேற வேற சொற்கள், அதாவது இப்ப பாத்தீங்கன்னா முரண்படுகின்ற சொற்களாக வைத்து அமை அமைவதாக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த பாடல் பாருங்க. கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் உரையில் விரவி வருவான் ஒருவன் உருத்திரலோகன் வரையின் மடமகள் கேள்வன் வானவர் தானவர்க்கெல்லாம் அரையன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர் என்று நமக்கு நம்பி ஆரூரர் ஏழாம் திருமுறையில இந்த பதிகத்தை பாடியிருக்கிறார். இதுல பாருங்க, கரை, கடல், மலை இது எல்லாமே நமக்கு சொல் விரோதமாக வருகின்றது. அதாவது மாறுபட்ட முரண்படுகின்ற சொற்கள். அதே மாதிரி காலை மாலை இதுவும் வந்து நமக்கு முரண்படுகின்ற சொற்கள். அதனாலதான் இதை சொல் விரோதம் என்று பார்க்கின்றோம். அதே மாதிரி வானவர், அதாவது ஆஹ் தேவர்கள் அசுரர்கள் அப்படின்னு நாம பாக்குறோம் இல்லையா, இதுவும் வந்து விரோ சொல் விரோதத்துலதான் வர வருகின்றதாக இருக்கு. ஆக நாம இதை பார்த்தோம்னா விரோத அணி என்று சொல்லப்படுவதுல மிக அழகாக பொருந்தி வரும் ஒரு பாடலாக இதை பார்க்கின்றோம். இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒரு பாடல் ரொம்ப சாதாரணமா நாம பாடக்கூடிய பாடல் பாத்தீங்கன்னா நன்னிலத்து பெருங்கோயில் திருப்பதிகத்துல வர்ற தண்ணியல் வெம்மையினான். இது வந்து பொருள் விரோதமாக வருகின்றது. அதாவது குளிர்ச்சி, அஹ் குளிர்ச்சிக்கு நேர எதிர்ப்பதம் எதுன்னா சூடு. அதனால தன்மை வெம்மை என்று இரண்டுமே வருவதனால இது பொருள் விரோதமாக வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. அப்ப சொல் விரோதமாகவும் ஒரு பொருள் ஒரு பாடல் வரலாம், அல்லது பொருள் விரோதப்பட்டும் வரலாம். இன்னும் ஒரு பாடல் பாருங்க, அதே மாதிரி தன்னார்மதி சூடி தழல் போலும் திருமேனி என்ற ஒரு பாடல் திருவெண்ணெய்நல்லூர் பதிகம் முதல் பதிகத்திலேயே அருளி செய்திருப்பாரு. இதையும் பாத்தீங்கன்னா பொருள் விரோதமாக அமைகின்றது. ஏன்னா தன்மை அதே நேரம் தழல் என்று சொல்லப்படுவது இரண்டும் பொருள் விரோதத்தில் வருகின்றது.
இந்த பாடல் பார்த்தோம்னா நமக்கு சொல் பொருள் இரண்டு விரோதமும் இதுல வர்றதை நாம பாக்குறோம். அதாவது இதுல பாருங்க, விரும்பினேர் கெனதுள்ளம் விடகிலா விதியே விண்ணவர்தம் பெருமானே வண் மன்னவர் நின்றேத்தும் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப விண்ணவர் மன்னவர் அப்படிங்கிறது வந்து சொல் விரோதத்துல மிக அழகாக வருகின்றதா. மூன்றாவது அடி பாருங்க, வரும்புனலும் சடை கணிந்து வளராத பிறையும் வரி அறவும் உடன் துயில வைத்தருளும் எந்தை. இந்த பிறை சந்திரனுக்கும் அரவம் என்று சொல்லப்படுவதற்கும் எப்போதுமே ஒரு விரோதம் இருப்பது நமக்கு தெரியும். அதையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு நமக்கு அருள் செய்வதனால இது பொருள் விரோதத்திலையும் நாம எடுக்கிற மாதிரி ஒரு நயமாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆக விரோத அணி என்று சொல்லப்படுவது சொல் விரோதம் பொருள் விரோதம் என்று இரண்டு விதமாக வருவதை நாம் இங்கே பார்க்க பார்க்க முடிகின்றது. மீண்டும் அடுத்த அணி இலக்கணத்தோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.